சுரேஷ் அண்ணா, இது பாட்டா? உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களேங்கிறீங்க. எனக்கு அதான் புரியல, இது பாட்டா? சுரேஷ் அண்ணா அருமையான பாடல்னு சொல்கிறாங்க. சாப்ஜி ப்ரோ தலைவலி மாமான்னு சொல்கிறாங்க. மாமா ஹெட் பெயின் மாமான்னு சொல்கிறாங்க. பாட்டு தான். Okay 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 Suresh அண்ணா. எம்ஜிஆர் பாட்டா? ஆமாம், எம்ஜிஆர் பாடல்னு சொல்கிறாங்க முருகண்ணா. ஃபேஸ்புக் பெயர் என்னன்னு கேட்குறாங்க சுரேஷ் அண்ணா. சுரேஷ் அண்ணா, நீங்கள் போட்ட வரிகளிலேயே நான் கண்டுபிடித்து விட்டேன். அருமையான கருத்துள்ள பாட்டண்ணா, எம்ஜிஆர் படத்திலிருந்துன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. நன்றி சாப்ஜி தம்பின்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. பேசாத புக்கு? ஆமாம், ஃபேஸ்புக் தான் இருக்கா, பேசாத புக்கு இல்லையான்னு கேட்குறாங்க மாமா. பெயர் என்னன்னு கேட்குறாங்க. பெயர் என்னன்னா என்ன கேட்குறீங்க மாமா? Okay okay all friends, bye bye bye, மீண்டும் சந்திப்போம். அப்படியா? ஓகே சாப்ஜி ப்ரோ, லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க.
சாப்ஜி பாயின்னு சொல்கிறாங்க முருகண்ணா. ஃபேஸ்புக் அமெரிக்காக்காரனோடது, பேசாத புக்கு யாரோடதுன்னு கேட்குறாங்க சுரேஷ் அண்ணா. லைவ் ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஆமாம் ஆமாண்ணா, நிறைய யாரும் வரலல்ல, அதான். ஆமாம் சுரேஷ் தம்பின்னு சொல்கிறாங்க முருகண்ணா. சீதாம்மா போயாச்சா? சீதா சிஸ்டர் போயாச்சு.